எங்களுக்கு எளிமையான விதத்தில் மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் வேணும். எப்படி அப்படின்னா, குடும்ப தலைவிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கங்கே சில்லறை கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் எடுத்து பீரோவில் வச்சுடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஆன்மீகத்தில் நிறைய ஆராய்ச்சி, இந்த தன வசீகரத்துக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் என்ன வருது அப்படின்னா, நிறைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது, மகாலட்சுமி தாயார் மாதுளை நிறத்துடையவள், அவ எங்கெல்லாம் நிறைஞ்சி இருப்பா அப்படின்னா. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வீட்டில் எப்பயுமே மகாலட்சுமி வாசம் நிலைச்சி இருக்கணுங்க. அதுக்கு நாங்கள் என்னென்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. என்ன கேட்டால், வீட்டில் மகாலட்சுமி வாசம் நிலைச்சி நிற்கணும் அப்படின்னாலே நம்ம மகாலட்சுமி தாயாரை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணணும் அப்படின்றது. நானும் மகாலட்சுமி தாயார்னோட எத்தனையோ பதிகங்கள், அதனுடைய வந்து பெருமைகள் அப்படின்றது நிறைய சொல்லியிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு மகாலட்சுமி தாயார்னோட வழிபாடு நான் சொல்லும் போதும் கீழே வந்து பாருங்கள், அந்த கமெண்ட்ல யாராவது ஒருத்தவங்களாவது சொல்லியிருப்பாங்க, அம்மா எங்களுக்கு வழிபாடு பண்ணலாம் நேரம் இல்லைம்மா, எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் செய்யுங்க, எங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணலாம் நேரம் இல்லை, ஸ்மார்ட் ஒர்க் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. சரி, பொதுவாக வந்து பாருங்கள், எனக்கே ஸ்மார்ட் ஒர்க் செஞ்சு பழக்கம் கிடையாதுங்க. நானே என்ன பண்ணுவேன், எந்த ஒரு கடாட்சம், எந்த தெய்வத்தினோட கடாட்சம் வேணும் அப்படின்னாலும் அந்த தெய்வத்தை வந்து பாருங்க மணிக்கணக்காக வழிபாடு பண்ணுவேன். இதெல்லாம் என்னோட ஆன்மீகத்தினோட ஒரு ஆரம்ப காலகட்டத்தில். ஆன்மீகம் முத்த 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஈசன் தான் எல்லாமே. எனக்கு அப்பா அம்மா சொந்தம் பந்தம் சகலம் எல்லாமே, அதாவது என்னோட இன்பமும் அவன் தான், துன்பம் அப்படின்றது எனக்கு இருக்கிறதே இல்லை. ஏன்னா நான் எதை பற்றியும் கவலைப்படுறதே இல்லை, வந்தால் வருது வராட்டி போகுது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு. அது வந்து பாருங்கள், ஆன்மீகத்தில் நம்ம ரொம்ப போயிட்டோம் அப்படின்னா எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டோம். என்னடா வாழ்க்கை இது, வாழ்க்கையில் எல்லாமே பாரமாக போச்சு, உடலே பாரமாக போச்சு அப்படின்ற மாதிரி ஆகிடும். இருந்தாலும் இப்போ இந்த மாதிரி வந்து பாருங்கள், ஒவ்வொரு பதிவு கீழையும் கேட்குற நிறைய லேடிஸ் தான் முக்கியமாக கேட்குறீங்க, எங்களுக்கு எளிமையான விதத்தில் மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் வேணும். எப்படி அப்படின்னா, எளிமையான விதமாக இருந்தால் கூடம்மா உங்களால் முடியும் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாளாவது மகாலட்சுமி தாயாரோட ஒரு வழிபாடு அப்படின்றது நீங்கள் செய்யுங்கம்மா. அதில் வந்து பாருங்கள், ரொம்ப எளிமையான வழிபாடு என்ன அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுறது. வெள்ளிக்கிழமை தோறும் கனகதாரா ஸ்தோத்திரம் காலையில் ஒன்று பாராயணம் பண்ணுங்க. இல்லைங்க நாங்களும் வந்து பாருங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்னா மாலை நேரங்களில் இல்லை இரவு ஒம்பது மணி வரைக்கும் கூட நம்ம பாராயணம் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தாங்க எங்களுக்கு விடுமுறை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையாவது வாரம் ஒரு முறை நீங்கள் கனகதாரா ஸ்லோகம் பாராயணம் பண்ணுங்க. பொதுவாகவே கனகதாரா ஸ்தோத்திரத்தை யார் ஒருத்தர் பாராயணம் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் நிலச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நீங்கள் கேட்டதுக்கான பதிலே நான் சொல்லிடுறேன். நான் என்ன சொன்னாலும் நீங்கள் அதை தானே திருப்பி இந்த பதிவுலையும் கேட்பீங்க. பொதுவாக வந்து பாருங்கம்மா, நம்மளுக்கு வீட்டில் ஒருத்தவங்களுக்கு சுக்கிரதசை நடக்குது, இல்லை ராகு தசை நடக்குது, ராகு ரொம்ப சூப்பராக இருக்காரு அப்படின்போது முக்கியமாக சுக்கிரதசை நடக்குது, சுக்கிரன் நல்லா இருக்கான் அப்படின்னா அந்த மக்கள் அந்த பர்டிகுலர் பர்சன், இப்போ உதாரணம் ஒரு குடும்பத்தில் குடும்ப தலைவருக்கு சுக்கிரதசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சில்லறைகள்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த சில்லறைகளை அப்படியே போட்டு வைப்பார். ஒரு பெட்ரூமில் போட்டு வைப்பார், ஒரு கிச்சனில் போட்டு வைப்பார், எந்தெந்த ஒரு ஹாலில் போட்டு வைப்பார், எங்கெங்கெல்லாம் வந்து அவருக்கு வந்து கை வாக்கா வைக்க முடியுமோ அங்கங்கெல்லாம் சில்லறைகளை போட்டு வைப்பார். இப்போ நிறைய லேடிஸ் குடும்ப தலைவிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்கங்கே சில்லறை கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் எடுத்து பீரோவில் வச்சுடுவாங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா வீட்டில் எந்தெந்த இடத்துலலாம் நம்ம சில்லறைகளை போட்டு வைக்கிறோமோ அந்தந்த இடத்துலலாம் போட்டு வைங்க. போட்டு வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பாருங்கள் இந்த வருமானம் அப்படின்றது தங்கு தடை இல்லாமல் இருக்கும். அது எப்படிங்க தங்கு தடை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எளிமையான விஷயங்க. எந்த இடத்துல வந்து பாருங்க அதிர்வலைகள் சரியில்லை, நேர்மறை ஆற்றல்கள் போயிடுச்சு, எதிர்மறை ஆற்றல்கள் வருது அப்படின் போது அந்த இடத்துல நம்மளுக்கு வருமானம் மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் அப்படின்றது குறையும். இப்போ நம்ம ஒரே இடத்துல வச்சிருக்கோம், அந்த இடத்துல அந்த மாதிரி எதிர்மறை ஆற்றல்கள் வந்துச்சு அப்படின்னா சுத்தமாக நம்மளுக்கு காசு இல்லாமல் போயிடும் பார்த்தீங்களா. நம்ம பல இடத்துல குவியல் குவியலா குவியல் குவியலா சில்லறைகளை வச்சிருக்கோம் அப்படின் போது பல இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நம்மளுக்கு நேர்மறை ஆற்றல்கள் போயிடுச்சு அப்படின்னாலும் இன்னொரு இடத்துல அந்த நேர்மறை ஆற்றல்கள்ன்றது இருக்கும். ஆக வருமானம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். ஒரே இடத்துல சேர்த்து குவிக்காதீங்க, மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா பொதுவாகவே வந்து பாருங்க நம்ம குபேர வழிபாடெல்லாம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, சில்லறைகளை போட்டு மகாலட்சுமி தாயார் அப்படின்னா கூட கும்பிட்டுட்டு சில்லறைகளை கை வச்சு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு காயத்ரி சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ lakshmi பிரச்சோதயாத். அந்த சில்லறைகளை எடுத்து இப்படி ஒன்று போடுறது. அது என்னென்னா அந்த சத்தம் நம்ம வீட்டில் வந்து பாருங்க அந்த தெய்வ கடாட்சம் மகாலட்சுமியினோட கடாட்சம் இருக்கும், அதுக்கும் மேலே வருமானம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரனை கூட ஓம் குபேராய நமக்கு, ஓம் தனதாய நமக்கு, ஓம் ஸ்ரீமதே நமக்கு, ஓம் யக்ஷாய நமக்கு அப்படின்ற மாதிரி ஒரு காயின்களை போட்டு, அதாவது சில்லறை நாணயங்களை போட்டு வழிபாடு பண்ணுறதுக்கு எதுக்கு அப்படின்னா அந்த சத்தத்தினால அதிர்ஷ்டம் ஈர்க்கப்படும் அப்படின்றதான. அதுக்கும் மேலேங்க ஒன்று தெளிவாக சொல்கிறேன், இதில் சிலர் நீ கமெண்ட்டும் போடுவீங்க, நாங்கள் வெறும் இந்த மாதிரி காயினை போட்டிருந்தா மட்டும் வந்துருமாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது, உழைக்கணும். மொதல் விஷயம் பிரதான விஷயம் உழைக்கணும், நேர்மையாக உழைக்கணும். இது அங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. உழைப்பு அப்படின்றது முதல்ல, அதுக்கப்புறம் தான் இதெல்லாம். புரியுதுங்களா?
ஆக இது வந்து பாருங்க, இந்த வசீகரம், பணத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இப்போ நம்ம இப்போ நாங்கள்லாம் சின்ன வயசுலலாம் கூட பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிலாம் என்ன பண்ணுவாங்க, நகையெல்லாம் வந்து உப்புல வைப்பாங்க. பெரிய பெரிய அரிசி பானைங்க, இந்த உரை அப்படின்னு சொல்லுவாங்க கிராமங்களில், பெரிய பெரிய அரிசி நெல் குத்தி விவசாயம் செழிச்சிருந்த கிராமம் எங்களது. விவசாய இடம் நிறைய இருந்துச்சு. அப்போ பெரிய பெரிய உரையில வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, புழுங்கலரிசி, நெல் இதெல்லாம் வச்சுட்டு அதில் ஒரு மூட்டை சிகப்பு கலர் துணி, பச்சை கலர் துணியில தான் அதை தான் வைப்பாங்க. இது வந்து ஞாபகம் இருக்குது. ஆனால் அதுக்கு என்ன தாத்பரியம் தெரிஞ்சு வச்சாங்களா தெரியாமல் வச்சாங்களா எனக்கு தெரியாது. இப்போ கேட்கலானே எங்கள் பாட்டி இல்லை. ஆக அந்த துணியில் வந்து என்ன பண்ணுவாங்க, நல்ல காசு, இந்த விவசாயம் நெல் மூட்டெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, மூட்டையெல்லாம் போட்டுட்டு அந்த அந்த பணம் கட்டு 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 கட்டாக இருக்குங்க. அதெல்லாம் இவ்வளோ பெரிய மூட்டை போட்டு அந்த அரிசி அரிசியை பள்ளம் போட்டு அந்த அரிசியில் போட்டு மூடி வச்சுடுவாங்க. உப்பு போட்டு உப்புல நகை வைப்பாங்க. பருப்பு பருப்பில் வைப்பாங்க, இந்த தோரம் பருப்பில் வைப்பாங்க. இதெல்லாம் என்ன தாத்பரியம்? இப்போ நம்ம ஆன்மீகத்தில் நிறைய ஆராய்ச்சி, இந்த தன வசீகரத்துக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் என்ன வருது அப்படின்னா, நிறைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, அரிசியில் நம்ம எது ஒன்று வச்சாலும் அது பன்மடங்காக பெருகுமா. அப்போ நம் முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை. இங்கே வந்து பாருங்க நிரூபணம் ஆகுது. உப்புல வைக்கும்போது அது பன்மடங்காக பெருகுமா, புரியுதுங்களா? அதே மாதிரி பருப்புல வைக்கும்போது அது பன்மடங்காக பெருகும் அப்படின்றாங்க. ஆக இவங்க எல்லாம் வந்து பாருங்க இந்த சூக்ஷ்மம் தெரிஞ்சுதான் அதெல்லாம் வச்சாங்க. வீட்டை எப்பயுமே சுத்த பத்தமா வச்சுக்கணும். பொதுவாக மகாலட்சுமி தாயாரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மாதுளை நிறத்துடையவள் ஆதலால் மாதுளங்கி அப்படின்னு பெயர் பெற்றா. பத்மத்தில் வீற்றிருப்பவள் அதனால் பத்மாவதி அப்படின்னு பெயர் பெற்றவள். அக்னியில் நிறைந்திருப்பவள் அதனால் அக்னி தர்பை என்று அழைக்கப்படுகிறாள். அதுக்கும் மேல ஆஹ் ஏர்னோட கலப்பையினால் தென்பட்டவள் அதனால் சீதை என்றும், ஜனகனின் மகளாவாள் ஆதலால் ஜானகி என்றும், பூமியிலிருந்து தோன்றியவள் ஆதலால் பூமிஜா அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை பலவேறான பேர் பேர்களில் நம்ம அழைக்கிறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயார் மாதுளை நிறத்துடையவள். அவ எங்கெல்லாம் நிறைஞ்சி இருப்பா அப்படின்னா, எந்த வீடு சுத்தபத்தமாக இருக்கும் அந்த வீட்டில் தாயார்னோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும். எந்த வீட்டில் நம்ம நல்லவங்களா இருக்கிறோமோ அந்த வீடு முதல்ல பிரதான விஷயம் என்ன தெரியுமாங்க, நம்ம ரொம்ப நல்லவங்களா இருக்கணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நான் இன்னைக்கெல்லாம் வீட்டில் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுறேன். எதிர் வீட்டுக்கார பொம்பளை, பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை, அவங்க பொண்ணு இருக்குது, அழகாக ட்ரெஸ் பண்ணின்னு போகுது. அந்த பொண்ணை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. ஏன்னா அந்த பொண்ணு அழகாக ட்ரெஸ் பண்ணுறது எனக்கு பிடிக்கல. அப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த பொண்ணு ஒரு மாதிரிங்க ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி போட்டுட்டு போகுது அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதை விட பெரிய பாவம் எதுவும் இல்லைங்க. பொண்ணு நல்ல பொண்ணோ தப்பான பொண்ணோ அதை பற்றியெல்லாம் நம்மளுக்கு கவலையே கிடையே கவலையே யோசிக்கக்கூடாது. அதாவது கவலைப்படவே கூடாது.
நம்ம ஒரு பிள்ளைங்க பிள்ளைங்க நம்மளுக்கு தெரிஞ்சு தப்பு ந தப்பு செய்யுதுங்க, தப்பான விதத்தில் போகுதுங்க அப்படின்னாலும் அந்த அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ நம்ம என்ன பண்ணணும், போய் அந்த அம்மா கிட்ட சொல்லணும், பாப்பா கொஞ்சம் கவனிங்கம்மா அப்படின்றது சொல்லணும். அது இன்னும் நல்லா கெடட்டும், சந்தி சிரிக்கட்டும், அதுக்கு பின்னாடி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது பெருத்த பாவம்மா. பொதுவாக வந்து பாருங்கள், யாரை பற்றியும் நம்ம வந்து அவங்களோட ஒரு குணாதிசயங்களை பற்றியோ அவங்களோட ஒழுக்கத்தை பற்றியோ நம்ம வந்து பேசவே கூடாது. என்ன கேட்டாம்மா, யாரையும் நம்ம வந்து கெட்டு போயிடணும்னு நினைக்கவும் வேணாம், அவங்கள பற்றி யோசிக்கவும் வேணாம், அவங்கள பார்க்கவும் வேணாம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு தேமேன்னு சிவனேன்னு இருக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம சிவனேன்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருந்தாலே மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் நம்ம வீட்டில் பரிபூர்ணமாக இருக்குமா. புரியுதுங்களா? அதே மாதிரி வீட்டில் சண்டை சச்சரவு அப்படின்றது இருக்கக்கூடாது. எத்தனையோ குடும்ப தலைவிகள் இந்த மாதிரி நாங்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, அம்மா நாங்கள் நல்லாதாம்மா இருக்கோம், எங்கள் வீட்டுக்காருக்கு என்னை பார்த்தாலே ஆக மாட்டேங்குதுமா, வீட்டில் கத்திட்டே இருக்கார் அந்த மனுஷன், என்னம்மா பண்ணுறது அப்படின்றாங்க. அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுமா. அவங்க எப்படி வேணா இருக்கட்டும், நீங்கள் குடும்ப தலைவிகள் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருங்க. வீட்டில் குழந்தைங்கள நீ எங்கே ஒரு சில வார்த்தைகள் சொல்லி திட்டுவாங்க பார்த்தீங்களா, அதை நான் சொல்ல விருப்பப்படல, இருந்தாலும் இது பதிவு அப்படின்றதுனால நான் சொல்கிறேன். பொதுவாக அந்த மாதிரி கடுமையான வார்த்தைகள் நாங்கள் பேசவே மாட்டோம். ஏன்னாம்மா உலகத்தில் இருக்க ஒவ்வொரு உயிரினமும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கடவுளை வழிபாடு பண்ணுறீங்க அந்த கடவுளோட அம்சமாகவே தான் நம்ம பாவிக்கணும். அப்போ ஒவ்வொரு உயிரையும் நான் சிவனை நோக்கி வழிபாடு பண்ணுறேன் அப்படின்றதுனால எனக்கு எல்லாமே சிவன் அப்படின்றதுனால ஒவ்வொரு உயிரும் சிவனுக்கு சமம். ஒவ்வொரு உயிரையும் நான் சிவனாக தான் பாவிக்கணும். அப்போ நாங்கள் அந்த மாதிரி வார்த்தைகள் சொல்ல மாட்டோம், நீங்களும் சொல்லாதீங்க. பொதுவாக நிறைய பேர் வந்து பாருங்கள், பிள்ளைங்களை நீ எங்கே உருப்படுவ, உனக்கு ஏது அறிவு, உன்னை பெத்ததுக்கு ஒரு எரும மாட்டை பெற்றிருக்கலாம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி உன்னை பெத்ததுக்கு ஒரு குழவிக்கல்லை பெற்றிருக்கலாம் அப்படிம்பாங்க. நீ எல்லாம் உருப்படாமல் போயிடுவ, நீ எல்லாம் வீணாக போயிடுவ இப்படின்ற மாதிரி பலவிதமான ஒரு தப்பான வார்த்தைகள் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி தப்பான வார்த்தைகளை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இது வந்து பாருங்கள், வீட்டில் அந்த மாதிரி தப்பான வார்த்தைகள் பயன்படுத்தும் போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது வீட்டில் இல்லாமல் போயிடும். எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டில் குவிய ஆரம்பிக்கும். அதுக்கும் மேலமா உங்கள் பிள்ளைங்களுக்கு உங்கள் மேலே இருக்க மதிப்பு மரியாதை போயிடும். அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் நல்லது செஞ்சாலும் அவங்க வாழ்ந்தாதான் நீங்கள் பிறந்து நீங்கள் வாழறதுக்கு அர்த்தம். ஆக உங்கள் பிள்ளைங்க வந்து பாருங்கள், புத்திசாலிகளை நம்ம வந்து பெரிய லெவலில் ஆளாக்குறது அப்படின்றது ஒரு சுலபமான விஷயம். என் புள்ள மக்கே இருந்தால் கூட நான் அவனை அரியணையில் உட்கார வைப்பேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தாய்க்கு அடையாளம். ஆக வீட்டில் இந்த மாதிரி அவசொல் பேசாமல் இருந்தாலே மகாலட்சுமியோட வாசம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பாருங்கம்மா, சமையல் அறை அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த சமையல் அறையை ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்கணும். இப்போ வந்து பாருங்கள், நிறைய பேர் சமையல் அறையில் பிளாஸ்டிக்லாம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பிளாஸ்டிக் வைக்காதீங்க. ஒன்று பித்தளை, இல்லைன்னா செப்பு, இல்லைன்னா எவர் சில்வர், இல்லைன்னா வந்து பாருங்கள் மண். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நிறைய பேர் கேட்பாங்க, அதாவது பீங்கான் வைக்கலாமா அப்படின்னு. பீங்கான் அடுக்குகளும் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அதுவும் மண் தானே, சுட்ட மண் தானே. இந்த மாதிரி ஒரு ஜாரில், அதாவது இந்த மாதிரி ஒரு பாத்திரங்களில் நம்ம அரிசி கொட்டி வைக்கணும். அரிசி வந்து ஃபுல்லாக வைக்கணும். அரிசி பூஜை ரூமில் வைக்கணும், கொஞ்சமாக நம்ம கிச்சனில் வச்சுக்கலாம். சரிங்களா? உப்பு ஒரு பீங்கான் ஜார் இருக்குன்னா அந்த பீங்கான் ஜார் ரொப்பி உப்பு குறைஞ்சது ரெண்டு மூணு கிலோ அஞ்சு கிலோ வரைக்கும் நம்ம போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி நம் நம்ம சமையல் அறையில் வாய் அகன்ற பாத்திரங்களில் நம்ம வந்து ஃபுல்லும் நிறச்சி நிறச்சி இப்போ உரை அந்த அதுக்கு தான் அந்த காலத்துலாம் உரை வச்சுருந்தாங்க. இப்போ பீங்கான் பாத்திரமே நல்லா அகலமாக நீண்டு வரா மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பீங்கான் பாத்திரத்தில் எல்லாமே ரொப்பி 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 வைக்கணும். அரிசி, பருப்பு, உப்பு, புளி எல்லாமே நிறைஞ்சி இருக்கும்போது மகாலட்சுமியும் அங்கே நிறைஞ்சி இருப்போம். அதே மாதிரி பாருங்கள், தண்ணி யாருக்குமே இப்போ ஆர்ஓ போட்டுட்றாங்க. ஆர்ஓலேருந்து அப்படியே நேராக வந்து தண்ணி பிடிச்சி குடிச்சிக்கிறது, அப்படி வைக்கக்கூடாது. நீர் குடம், தண்ணி குடம் அப்படின்னு வைக்கணும். அந்த தண்ணி குடத்தில் எப்பயும் தண்ணி நிறைஞ்சு இருக்கணும். காலையில் எந்திரிச்சு இந்த நீர் குடத்தை கழுவிட்டு தண்ணி பிடிச்சி வைக்கணும். தண்ணி குடம் அப்படின்றது ஒன்று அடுப்பங்கரையில் இருக்கணும். அதே மாதிரி பாருங்கள், அடுப்பங்கரையில் கழிவுகள் நிறைஞ்சு இருக்கக்கூடாது. அடுப்பங்கரையில் துர்வாசம் வீசக்கூடாது. இவங்க கவுச்சி சாப்பிட்றவங்க இருக்காங்க இல்லைங்களா? இப்போ கவுச்சி சாப்பிட்றவங்க அப்படின்னா கவுச்சி சாப்பிட்டுட்டு அதை வந்து பாருங்கள், நேற்று சாப்பிட்ருப்பாங்க, நைட்டு ஃபுல்லும் அதை சாப்பிட்ருப்பாங்க, மறுநாள் காலையில் எடுத்து போடுவாங்க அந்த கழிவுகளை. அப்படி போடாதீங்க, உடனே அப்புறப்படுத்துங்க. அந்த துர்வாடை அப்படின்றது வீட்டில் வீசக்கூடாது. சிலர் வந்து பாருங்கள், தினம்தோறும் பால் காய்ச்சி பொங்க விட்டுட்டே இருப்பாங்க. இது வந்து பாருங்க, பெரும்பாலும் அந்த குடும்ப தலைவிகள் செய்ய மாட்டாங்க. அந்த குடும்ப தலைவர்கள் பசங்க சாப்பாடு டீ போட்டு குடிக்கிறேன், காஃபி போட்டு குடிக்கிறேன், இந்த மாதிரி பொங்க விடுவாங்க. பொங்க விடக்கூடாது, பக்கத்துலேயே நின்று போட்டுக்கோன்னு சொல்லுங்க. அப்படியும் சில குடும்பத்தில் அது நடக்கிறது இல்லை. அப்போ நம்ம அடிக்கடி தொடச்சி தொடச்சி வைக்கலாம். புரியுதுங்களா? பொங்க விடாமல் பார்த்துக்கோங்க, இல்லை நீங்கள் போட்டு கொடுத்துங்க. இந்த மாதிரி பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் அடுப்பங்கரையிலே வந்து பார்த்திங்கன்னா தொடப்பத்தை அப்படியே போட்டு வைக்கிறது, புரியுதுங்களா? நொச்ச நொச்ச நொச்சன்னு தண்ணி இருக்கும், அப்படி வைக்கிறது, சுத்தப்பத்தம் இல்லாமல் வைக்கிறது, அது எதுவுமே செய்யாதீங்க. எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. சிலர் வந்து பாருங்கள், வீட்டில் பாலே வாங்க மாட்டாங்க. வீட்டில் பால், தயிர், நெய் வந்து நல்லா நிறைஞ்சி இருக்கணும். இது அத்துணையும் மகாலட்சுமியோட வாசம். அதே மாதிரி பாருங்கள், ஊறுகாய் வந்து சரி, இப்போ நிறைய பேர் ஊறுகாய் சாப்பிட்றது இல்லை இல்லைங்களா? ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு நிறைய விதமான உடல் உபாதைகள் இருக்குது, ஊறுகாய் சாப்பிட்றதில்ல. ஆனால் ஊறுகாய் நீங்கள் சாப்பிட்றீங்களோ சாப்பிட்லையோ ஒரு நாலு விதமான ஊறுகாய் சின்ன சின்ன ஜார்லையாவது வச்சுக்கோங்க, பீங்கான் ஜாரில். ஏன்னா ஊறுகாய் எங்கே நிறைஞ்சிருக்கோ உங்கள் குபேரனோட வாசம் அப்படின்றது இருக்கும்.
அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இப்போ நம்ம பார்ப்போம், சில இல்லத்தரசிகள் பெருசாக சாப்பாடே செய்ய மாட்டாங்க. சாப்பாடு தினம்தோறும் நம்ம சமையல் அறையில் சாப்பாடு அப்படின்றது செய்யணும். முடியும் அப்படின்னா அறுசுவையும் கலந்த உணவு அப்படின்றத செய்யணும். எங்க நாங்கள் என்னங்க அதுக்காக டெய்லி வடை பாயசமாக சாப்பிட முடியும் அப்படின்னா, முடியும் அப்படின்னா ஒரு கசப்பு, அறுசுவையும் கசப்பு, துவர்ப்பு, இனிப்பு எல்லாமே கலந்த மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிடுங்க. இப்போ ஒரு சில குடும்பத்தில் பார்ப்போம், அவங்க வந்து பாருங்கள் பெருசாக சமைக்கவே மாட்டாங்க. சமையலறை இத்தினூண்டே இருக்கும். சமையலறை நல்லா விசாலமாக இருக்கணும். அங்கே மகாலட்சுமியோட வாசம் அப்படின்றது இருக்கும். சமைக்கணும், தினம்தோறும் சமைக்கணும். சமைச்சு நம்ம வந்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் போடணும். முடியும் அப்படின்னா தினம்தோறும் ஒரு உயிருக்காவது நம்ம உணவு அப்படின்றது அளிக்கணும் அளிக்கணும். தினம்தோறும் வந்து பாருங்கள், நம்ம வீட்டில் கெஸ்ட்டை கூப்பிட முடியாது. கெஸ்ட்டு வந்தாலே நம்மளுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறதுக்கு நேரம் இல்லை இல்லைங்களா? அப்போ நம்ம அந்த ஒரு நாளைக்கு ஒரு முறையான ஒரு உயிருக்கு உணவு அப்படின்றது பட்சிகளுக்கும் நாய்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் நம்ம உணவு அப்படின்றது கொடுக்கலாம். புரியுதுங்களா? இப்போ அறுசுவையும் நிறைஞ்ச உணவு அப்படின்றது தினம்தோறும் ஒன்றும் இல்லைங்க, ஒரு சாதம், சாம்பார், ரசம், தயிர், ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ஒரு அப்பளம், கொஞ்சோண்டு ஒரு இனிப்பு அப்படின்றது வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே டயபெட்டிக்குங்க, பிரச்சனை இல்லை. கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழம், ஒரு வாழைப்பழம் வைங்க, அந்த இனிப்பு சாப்பிட்டது வந்துடும். இப்படி சாப்பிடுங்க. இப்போ சிலர் வந்து பாருங்கள், ஒரு காலையில் ஒரு ரசம் வச்சுடுவாங்க, ஒரு பொரியல் செஞ்சுடுவாங்க, அதையே மூணு நேரம் வைப்பாங்க. இல்லை பொரியல் கூட செய்ய மாட்டாங்க, ரசம் வச்சு வெறும் வெங்காயம் கடிச்சி சாப்பிட்றது, இல்லை வெறும் தயிர் ஊற்றி வெங்காயம் கடிச்சி சாப்பிட்றது, ஒரு பச்சை மிளகாய் கடிச்சி சாப்பிட்றது, இதோ வீட்டில் இருக்கிறத சாப்பிட்றது. அப்படி சாப்பிட்டா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மிக்கு பதில் அலக்ஷ்மி குடியிருக்க ஆரம்பிப்பார். அப்போ வீடு அப்படின்னா நீங்கள் சமையல் அப்படின்றது செய்யணும். அந்த சமையலும் முடிஞ்ச வரைக்கும் நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. இது உடல் ரீதியாகவும் நல்லது, ஆன்மீக ரீதியாகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டுக்கு அதிதிகள் வராங்க அப்படின்னா அதிதிகளை உபசரிக்கிறது இல்லை. அதாவது விருந்தாளர் விருந்தினர் வராங்க அப்படின்னா ஒரு காப்பி மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிடுறது. நீங்களாம் எங்கள் வீட்டில் சாப்பிடுவீங்களா, சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுடுறது இல்லைங்களா? அந்த மாதிரியெல்லாம் கேட்காதீங்க. எங்கள் வீட்டில் இது இருக்குங்க, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு கொண்டு போய் வைங்க. அவங்க சாப்பிட்றது சாப்பிடாது அவங்களோட இஷ்டம். நம்ம வந்து அவங்கள வற்புறுத்த முடியாது. ஆனால் நீங்களாம் போய் எங்கள் வீட்டில் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்கிறது பெரிய தப்பு. புரியுதுங்களா? அப்போ சாப்பாடு உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை செஞ்சு மனசார அவங்களுக்கு போட்டு நீங்கள் அனுப்புங்க. அதே மாதிரி சிலர் சாப்பாடு பரிமாறும் போது வந்து பார்த்திங்கன்னாங்க, இவ்வளோண்டு சாதம் வைப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோண்டு சாதம் வைப்பாங்க, இவ்வளோண்டு பொரியல் வைப்பாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ சிக்கனமாக. பொதுவாக வந்து பாருங்கள், இப்போ நாங்கள்லாம் சின்ன போதில் இருக்கும்போது பார்த்துருக்கோங்க, எங்கள் பாட்டியெல்லாம் சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ பெரிய அன்னக்குத்தி இருக்கும். இவ்வளோ பெரிய அன்னக்குத்தி ரொப்பி எடுப்பாங்க, கோபுரம் மாதிரி சாப்பாடு பெரிய இலை, தலைவாழை இலையில தான் போடுவாங்க. அவங்க என்னம்மா இவ்வளோ போடுறீங்களே அப்படின்னா, இல்லை இல்லை சாப்பிடு சாப்பிடும்பாங்க. ஆனால் அவங்க சாப்பிடுவாங்க.
வேண்டவே வேண்டாம்பாங்க, வற்புறுத்தி சாப்பாடு போடுவாங்க. ஏன்னா அவங்க தான் வேணான்றாங்களே பாட்டி, ஏன் பாட்டி அப்படின்னு சில சமயம் சாப்பிடாம சிலர் வச்சுட்டும் போவாங்க, கொஞ்சம் வச்சுடுவாங்க. அப்போ எங்கள் பாட்டி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கண்ணு வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் கண்ணு, ஆத்மார்த்தமாக உள்ளன்போடு நல்ல வயிறு ஃபுல்லும் சாப்பாடு போடணும். அவங்க வச்சுட்டு போனால் பரவாயில்லை கண்ணு, தூக்கி போட்டுடலாம், போட்டால் ஏதோ எறும்பு ஈ சாப்பிடுது அப்படிம்பாங்க. இது வந்து பாருங்க, இது உண்மைதானா அப்படின்னா ஆன்மீக ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா இது உண்மைங்க. வீட்டுக்கு வரவங்கள நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ அந்த தெய்வமாகவே பாவிச்சு அவங்களுக்கு விருந்து விருந்தோம்பல் அப்படின்றது செய்யணும். ஊறுகாயோடு தான் பரிமாறணும். எங்கள் வீட்டிலலாம் யாரும் ஊறுகாய் சாப்பிட மாட்டாங்க, அதனால எங்கள் வீட்டில் நாங்கள் ஊறுகாயே வாங்கிறதில்ல அப்படின்னா சொல்லாதீங்க. இந்த மாதிரி விருந்தோம்பல் பண்ணுற இடத்துல பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மகாலட்சுமிக்கு யா ஒரு வீட்டில் விருந்தோம்பல் நல்லா செய்கிறாங்க, அதிதிகளை நல்லா கவனிக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிறைஞ்சி இருப்பாளாம். வயிறார உணவு போடுறவங்க வீட்டில் எந்த அளவுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இறைக்கிற இறைக்கிற கிணறு தான் சுரக்கும் அப்படிம்பாங்க. நீ சாதம் வடிச்சிட்டே இருக்கன்னா அந்த அன்னத்துக்கு பக்ஷ பஞ்சமே இருக்காதா உங்கள் வீட்டில், புரியுதுங்களா? ஆக இப்போ நம்மளுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நேரம் இல்லை அப்படின்னாலும் சிறு உயிர்களுக்கு உணவு அப்படின்ட்டு அளிங்க. முடியும் அப்படின்னா மூணு பேருக்கு உணவு அளிங்க. முடியாது அப்படின்னா நம்ம வந்து பாருங்க, ஒரு ஒரு ஜீவராசிகளுக்கு காலையில் எந்திரிச்சோடனே கொஞ்சோண்டு அரிசி வச்சுடுங்க, கொஞ்சோண்டு தண்ணி வச்சுடுங்க. வீட்டு பக்கத்தில் இருக்க குருவியெல்லாம் வந்து சாப்பிட்டோம். ஒரு எட்டு மணிக்கு ஒரு ரெண்டு பிஸ்கெட் போடுங்க, இல்லை காலையிலேயே ரெண்டு பிஸ்கெட் பக்கத்தில் வச்சுடுங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ காகத்துக்கு நம்ம உணவு வைக்கிறோம் அப்படின்னா காராபூந்தி வச்சாதான் சாப்பிடுது, பிஸ்கெட் வச்சாதான் சாப்பிடுது. காக்காய்க்கு பிஸ்கெட்டும் குருவிகளுக்கு நம்ம வந்து பாருங்க பச்சரிசியும் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி வச்சா ரெண்டு பேரும் குடிப்பாங்க. இந்த குருவிகள் என்ன பண்ணும், அந்த அரிசியை விட்டு வந்து இந்த பிஸ்கெட் எடுத்துன்னு ஓடும், கீழே போட்டு அதை சாப்பிடும். அதையும் நீங்கள் பார்க்க முடியும், புரியுதுங்களா? அதே மாதிரி தெருநாய்களுக்கு உணவு அப்படின்றது கொடுங்க. இந்த தெருநாய்களுக்கு உணவளிப்பதன் மூலியமாகவும் வந்து பாருங்க, இது நிறைய பெருத்த புண்ணியம். அதுக்கும் மேலே சுய ஜாதகத்தில் ஒருத்தவங்களுக்கு கேது தசை நடக்குது, கேது பெருசாக சுய ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்னாலும் தெருநாய்களுக்கு உணவளிப்பதன் மூலிமா கேது பகவான் அதீத பிரீத்தியாகி பெரிய பெரிய தொந்தரவுகள்லேருந்து பெரிய பெரிய நோய்கள், மனரீதியான பிரச்சனைகள் நம்மளுக்கு வரணும் அப்படின்னாலும் வராமல் அவர் காத்து ரட்சிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த மகாலட்சுமி தாயார் வீட்டில் நிலச்சி இருக்கணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தாயார்னோட வழிபாடு, தாயார்னோட ஸ்துதி, தாயார்னோட பூஜை, காலை மாலை இரு நேரங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் விளக்கேற்றுறது, டெய்லி ஒரு நேரத்தாவது, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது நிவேதனம் அப்படின்றது பண்ணது பண்ணுறது, மணி அடித்து கற்பூரம் காமிக்கிறது, குலதெய்வத்தை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறது, இத்தனையும் செய்யறது மூலியமா மகாலட்சுமி தாயார்னோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்குங்க. நீங்கள் கேட்ட மாதிரி எளிமையான விஷயங்களும் சொல்லியிருக்கேன், கூட வழிபாடும் ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணுங்க. கடைசி வாரத்துக்கு ஒரு முறையான வழிபாடு பண்ணுங்க, அரிய பல நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். நன்றி.